ஒவ்வொரு தாயினும் தகப்பனும் கண்ணீரிலிருந்து வர வைக்கிற ரத்தம் சொட்டுகிற உதரத்தினுடைய கடைசி இரத்த துளியாக இருக்கிறது அந்த கடிதம். மகனே, மகனே, எங்கிருந்தோ சம்பாதிக்கிற பணம் உனக்கு மட்டுமே சுகமளித்தது. என்றாவது ஒரு நாள் மகனே, என்றாவது ஒரு நாள் தன் மகனுக்காக ஒரு தாய் எழுதிய கடிதத்தோடு நான் இடம்பெறுகிறேன். படிக்க வைத்து ஆளாக்கி தன்னை உருவாக்கிய அம்மாவையும் அப்பாவையும் விட்டு அவன் வெளிநாடு செல்கிறான். தனக்கு பிடித்த பெண்ணோடு வாழ்க்கை நடத்துகிறான். அந்த மகன் பிறந்த அன்று அவன் பெயரிலே ஒரு தென்னங்கன்றை நட்டு வளர்க்கிறான். அந்த தென்னங்கன்றையும் மகனையும் ஒப்பிட்டு அந்த கடிதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு தாயினும் தகப்பனும் கண்ணீரிலிருந்து வர வைக்கிற இரத்தம் சொட்டுகிற உதரத்தினுடைய கடைசி இரத்த துளியாக இருக்கிறது அந்த கடிதம். அந்த கடிதத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என் மேலான பெரம்பலூர் மக்களே, அந்த கடிதம் இப்படி சொல்லுகிறது. மகனே, மகனே, நீ பிறந்த அன்று, மகனே, நீ பிறந்த அன்று நம் தோட்டத்தில் நட்டு வைத்தேன் ஓர் தென்னங்கன்று. எங்கள் உழைப்பால் நீ படித்து உயர்ந்தாய். நாங்கள் ஊற்றிய தண்ணீரால் தென்னையும் வளர்ந்தது. எங்கிருந்தோ சம்பாதிக்கிற பணம் உனக்கு மட்டுமே சுகமளித்தது. ஆனால் நான் வளர்த்த தென்னை மரம் எனக்கு சுக நீரும் சுவை நிழலும் தருகிறது. என்றாவது ஒரு நாள் மகனே, என்றாவது ஒரு நாள் நீ கம்ப்யூட்டரில் இமெயிலில் மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இருவரும் இறந்த செய்தி வந்து உன்னை சேரும். நீ கம்ப்யூட்டரின் இமெயிலில் மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இருவரும் இறந்த செய்தி, ஈ வந்த செய்தி உன்னை சேரும். அதனால் என்ன, எங்கள் இறுதி பயணத்தில் நீ இல்லாமல் போனாலும் நான் வளர்த்த தென்னை ஓலை எனக்கு கடைசி பாடையாகும் நான். ஆகவே என் மக்களே, காலை எழுந்தவுடன் படிப்பு என்றான் பாரதி. அவனுடைய பேரனாக வந்திருக்கிற பாரதிதாசன் சொன்னான், நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி, பிறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி படி, அகப்பொருளைப்படி அப்படியே புறப்பொருளைப்படி, படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி தெரிந்துபடி, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி, படி சிகரம் அடைவாய், படி வானம் வசப்படும், படி வரலாறு உனது பெயரை பதிவு செய்யும், படி உலகம் உன் பின்னால் வரும், படி யார் மீதும் பயம் வராது, படி பழையவர்கள் விலக மறுப்பார்கள், படி விளையவர்கள் பழக துடிப்பார்கள், படி மதிப்பு மிகுந்த வாழ்க்கை கிடைக்கும். படியுங்கள் பெரம்பலூர் மக்களே, படியுங்கள். மரணம் கூட நம்மளுக்கு வசதியாக வாழ்க்கையாக பெருக்கெடுக்கும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.